கால பைரவருக்கு போனால் நம்மளோட எதிர்காலம் நல்லா இருக்கும், காலத்தை வந்து நம்மளால வந்து மாத்திக்க முடியும் அப்படிங்கிறாங்க.
கால பைரவர் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் கோயிலுக்கு போகும் பொழுது ஒன்று உங்களுடைய கஷ்டம் தீரும், அல்லது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கி கொள்ளக்கூடிய மனோ வலிமை உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தால் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது கால பைரவர் கோயிலுக்கு மட்டும் ஏன் அதிகமாக போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, காலத்தை மாற்றலாம் அப்படிங்கிறத, காலத்தை நாம் மாற்றுறது அப்படிங்கிறத விட.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நம்மளோட கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை வரவேற்றுலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் கோயிலுக்கு நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருக்காங்க. கால பைரவர் வழிபாடு பண்ணால் கடன் பிரச்சனை போகும், கால பைரவருக்கு போனால் நம்மளோட எதிர்காலம் நல்லா இருக்கும், காலத்தை வந்து நம்மளால வந்து மாத்திக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை பற்றி உங்க பதில்.
இல்லை, தற்சமயம் வந்து கால பைரவர் கோயில் மட்டுமல்ல, பொதுவாகவே எல்லா மனுஷாளுக்கும் கஷ்டம் அதிகமாக இருக்கிறதுனால, அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவதற்கு யாருமே தயாராக இல்லாமல் இருக்கிறதுனால, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நோகாமல் நோன்பு கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கிறதுனால, எல்லோருமே தகுதிக்கு மேலே ஆசைப்படுறதுனால ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதிகமாக ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. கால பைரவர் கோயிலுக்கு போகும்பொழுது கஷ்டம் தீருது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, ஓரளவு கால பைரவர் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் கோயிலுக்கு போகும் பொழுது ஒன்று உங்களுடைய கஷ்டம் தீரும், அல்லது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கி கொள்ளக்கூடிய மனோ வலிமை உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தால் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது கால பைரவர் கோயிலுக்கு மட்டும் ஏன் அதிகமாக போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, காலத்தை மாற்றலாம் அப்படிங்கிறத, காலத்தை நாம் மாற்றுறது அப்படிங்கிறத விட நீங்கள் கம்முனே இருந்தால் கூட காலம் தானாக மாறும் அப்படிங்கிறத உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி கால பைரவர் கோயிலுக்கு அதிகமாக ஒரு ஈடுபாடோடு, அதிக ஆசையோடு, அதிக மக்கள் போகக்கூடிய ஒரு சூழல் எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லா குடும்பங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்குது. ஒரு காலத்தில் வந்து புராண காலத்தில் வந்து சான்றோர்கள் நமக்கு சொல்லி வச்சதுபடி சாஸ்திரப்படி கடன் வாங்கக்கூடாது, கச்சேரி ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. கச்சேரி அப்படிங்கிறது நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட, காவல் நிலையம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி கடன் அப்படிங்கிறத வாங்காமல் இருக்கிறது ஒரு யோகம்ங்கிற விஷயத்தை நமக்கு சான்றோர்கள் சொல்லி வச்சுருந்தாங்க. அது அந்த காலத்துக்கு சரியாக இருந்தது. இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கணவன் மனைவி இரண்டு பேருமே உத்தியோகம் போய் சம்பாதிக்க வேண்டியது இருந்துகிட்டு இருக்குது. அதற்கு மேலே இரண்டு பேர் சம்பாதிச்சால் கூட நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து சந்தோஷமான ஆடம்பரமான வாழ்வு அப்படிங்கிறத விட அடிப்படையான வாழ்க்கை வாழ்வதற்கே நம்ம வந்து கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. ஆக அப்படி கடன் வாங்கும் பொழுது அந்த வாங்கிய கடனை சரியான தேதியில் திருப்பி செலுத்த முடியாத ஒரு தடங்கள் ஏற்படுது இல்லையா? அந்த மாதிரி தடங்கள் வரும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் தேவையில்லாத இடைஞ்சல் வருது, அந்த கடன் மூலமாக தேவையில்லாத கலகம் வருது, அல்லது வந்து கௌரவம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அப்போது அந்த கடன் சார்ந்த விஷயங்களில் நல்ல மனசோட கடன் வாங்கினா கூட அந்த கடனை சரியான தேதியில் திருப்பி செலுத்தணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் கூட, அதற்குண்டான முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எடுத்தால் கூட சரியான தேதியில் கடனோ அல்லது கடனுக்கான வட்டி தொகையோ கட்ட முடியாத ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களில் நமக்கு கவலைகளோ அல்லது கலகமோ அல்லது கௌரவ பாதிப்போ வாராமல் இருக்கணுங்கிறதுக்காக கால பைரவரை வழிபாடு வச்சுக்கணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. சாஸ்திரம் எந்த மாதிரி சொல்லியிருக்குது? உங்களுக்கு வந்து அதாவது மிகப்பெரிய அளவில் தகுதிக்கு மேலே கடன் இருந்தது அப்படின்னா அந்த கடன் தொந்தரவுலேருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவதற்கு அல்லது அந்த கடன் பிரச்சனை மூலமாக உங்களுக்கு கௌரவம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு கால பைரவர் வழிபாடுன்னு சொல்லிச்சு. எந்த மாதிரி வழிபாடு பண்ண சொல்லிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால பைரவர் சன்னதிக்கு தேய்பிறை அஷ்டம திதிகளில் கால பைரவர் சன்னதியில் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டு அந்த கால பைரவர் சன்னதியிலிருந்து வீட்டுக்கு வருவதற்குள்ள கால பைரவருடைய வாகனம் சொல்லும் இல்லையா, பைரவர் வாகனமாகிய தெரு நாய்களுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுக்க சொல்லி நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருந்தது. இந்த தெரு நாய்களுக்கு ஆகாரம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் வந்து எந்த நாளில் எந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபாடு வச்சுக்கிறீங்களோ அதே அந்த அஷ்டமி திதியில் வந்து அந்த கால பைரவர் சன்னதியிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வருவதற்குள்ளாக பைரவர் வாகனமாகிய தெரு நாய்களுக்கு வந்து ஏதாவது ஆகாரம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள்லேயே வந்து ஒரு சிறு தொகையாவது நீங்கள் கடன் வாங்கினீங்க இல்லையா, அந்த வாங்கின கடன் தொகையை முழுவதுமாக செலுத்தாமல் இருந்தால் கூட ஒரு சிறு தொகையாவது அன்னைக்கு வந்து கடன்காரருக்கு கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்? காலபைரவர் கோயிலுக்கு போகிறோம், கையெடுத்து கும்பிட்றோம், எல்லா வித ஆசையும் படுறோம். ஆனால் கடன்காரனுக்கு மட்டும் கடனை செலுத்தாமல் வந்துட்டு இருக்கிறோம். அதாவது நமக்கு சௌரியமாக என்னென்ன விஷயம் இருக்குதோ அதை மட்டும் சாஸ்திரத்தில் எடுத்துக்கிட்டு சாஸ்திரம் சொல்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை நம்ம கையாள்வதில்லை அப்படிங்கிறத உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. கால பைரவர் கோயிலில் போய் வழிபாடு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வழிபாடு வச்சுக்கக்கூடிய அந்த திதியில் வந்து கடன் தொகையில் கொஞ்சமாவது செலுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்த திதி வருவதற்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வரும் அல்லது உபரி வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தை மூலமாக இந்த கடன் தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்த முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். உங்களுடைய அடி மனசில் வந்து அதாவது எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுடைய அடி மனசில் வந்து வாங்கின கடனை திருப்பி செலுத்தணுங்கிற எண்ணமும் அதற்கான முயற்சி அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு ஆசை இருக்குதுங்க, ஆனால் முயற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆனால் இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் 100% வந்து ஒரு விஷயத்துக்கு 100% ஆசைப்பட்டீங்க அப்படின்னா 1000% முயற்சி பண்ணால் தான் அந்த விஷயத்தை ஓரளவு அடைய முடியுங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு அப்படிங்கிறத விட வகையான கடனை செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்திங்க அப்படின்னா வக்கணையான வாழ்வு யாராக இருந்தாலும் வாழ முடியும்.
Okay sir. So நீங்கள் வந்து கடன் வாங்கினவங்கள பற்றி சொன்னீங்க. கடன் கொடுத்தவங்களுக்கும் திருப்பி கடன் அந்த அந்த கோயில் போனால் கிடைக்குமா?
பொதுவாகவே அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கினவங்க கடன்காரரை பார்த்து பயப்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால கடன் வாங்கினவனை பார்த்து கடன் கொடுத்தவங்க பயப்படக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்குது. சினிமா போன்ற மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனான்சியர் கடன் கொடுக்கக்கூடிய ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவங்க வந்து அது ஒரு தொழிலாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கடன் கொடுப்பதையே ஒரு தொழிலாக செய்து கொண்டிருக்கிற அவங்க வந்து நான் கடன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி போக முடியாது. கடன் வாங்கினவங்க கட்டினாலும் கட்டாவிட்டாலும் இவங்க கடன் கொடுக்க வேண்டிய ஒரு தொழிலாகவே இருந்துகிட்டு இருக்குது. அப்படி உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடன் கொடுத்து போட்டு கடன் வரல அப்படின்னு கடைசி நேரத்தில் காலபைரவர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடன் கொடுக்கும் பொழுதே காலத்தை பார்க்குறாங்க. என்ன காலம்? இந்த ராசிக்காரருக்கு, இந்த நட்சத்திரக்காரருக்கு, இந்த திதியில், இந்த கிழமையில், இந்த நட்சத்திரத்தில், இந்த தேதியில், இந்த நேரத்தில் கடன் கொடுத்தோம் அப்படின்னா அது திரும்பி வருமா வாராதாங்கிற விஷயத்தை வந்து கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கணிச்சு, அதாவது காலத்தை உணர்ந்து அவங்க கடன் கொடுக்கறதுனால கண்டிப்பாக அதாவது காலத்தை தவற விட்டுட்டு காலபைரவர் கோயிலுக்கு போகிறதில்ல. கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே காலத்தை அறிந்து உணர்ந்து செயல்படுறதுனால அவங்க காலபைரவர் கோயிலுக்கு போகாமலேயே கடன் திரும்ப கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் கடன் அப்படிங்கிறது ஏதாவது சொத்து பத்திரத்தை மேலே அல்லது காசோலைகள் மேலே கொடுக்கும் பொழுது நீங்கள் ஓரளவு கௌரவமாக பாதுகாக்கப்படுவீங்க. எந்த ஒரு பத்திரமும் எந்த ஒரு காசோலையும் இல்லாமல் நீங்கள் வந்து நண்பர் அப்படிங்கிற முறையில், உதவி அப்படிங்கிற முறையில் கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அது கடன் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து கழகம் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் வந்து முடியும் அப்படிங்கிறது கலிகால யதார்த்தமாக இருந்துகிட்டு இருக்குது.
Okay sir. So கடன் கொடுக்குறவங்க கடன் வாங்குறவங்க எப்படி இருக்கணுங்கிறத வந்து ரொம்ப யதார்த்தமாகவும் அழகாகவும் ஆன்மீக ரீதியாகவும் எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை காட்டி அதோட பலன்கள் பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும், கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பர் வெறும் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் தொடர்பாக பல நிகழ்ச்சிகள் போயிட்டுருக்கு. அந்த நிகழ்ச்சிகளை பற்றி உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.